பாலக்கோடு பகுதியில் கரும்பு பயிரில் வேர்ப்புழு தாக்குதலால் 1000 டன் கரும்பு நாசம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதியானது விவசாயத்தை பிரதானமாக கொண்டது. தென்னை, வாழை, மஞ்சள், கரும்பு போன்ற ஒரு வருட பயிர்களும், தக்காளி, முள்ளங்கி, கத்தரி, வெண்டை போன்ற குறுகிய கால பயிர்களும் விவசாயம் செய்து வருகின்றனர். இப்பகுதி விவசாயிகள் போதிய தண்ணீர் இன்றி பயிர்கள் கருகி பெரும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். மேலும் விளைச்சல் அதிகரித்தால் விலை குறைவதும், விலை அதிகரிக்கும் போது விளைச்சல் பாதிப்படைவதும் தொடர்கதையாகியுள்ளது. நடப்பாண்டில் பாலக்கோடு சுற்றுவட்டார பகுதியான வேளாரஹள்ளி, கொல்லுப்பட்டி, எலங்காலப்பட்டி, தும்பஹள்ளி, கொல்லப்பட்டி, வாழைத்தோட்டம், மாரண்டஹள்ளி, பஞ்சப்பள்ளி, அனுமந்தபுரம், அத்ததூரணஹள்ளி உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட கிராமங்களில் சுமார் 1700 ஏக்கரில் கரும்பு பயிர் நடவு செய்யப்பட்டுள்ளது. இதில் சாகுபடி செய்த கரும்புகள் தற்போது 6 முதல் 8 மாதங்கள் நன்கு வளர்ந்து அறுவடை செய்வதற்கு தயாராகியுள்ள நிலையில் கரும்பு பயிர்களை வேர் புழுக்கள் தாக்கி அதிக சேதத்தை ஏற்படுத்தி வருகிறது. மண்ணிலிருந்து வெளிவரும் புழுக்கள் வண்டாக மாறி கரும்பு வேர் பகுதியை துளைக்கும் போது கரும்பிற்குள் ஊடுருவி சேதத்தை ஏற்படுத்துவது கண்ணுக்கு தெரிவதில்லை. பச்சை நிறத்தில் இருக்கும் கரும்புகள் வேர்ப்புழு தாக்குதலுக்கு ஆளாகி காய்ந்து மஞ்சள் நிறத்திற்கு மாறும்போதுதான் வேர்ப்புழு தாக்கிய அறிகுறி தெரியவரும். அதற்குள் வேர்ப்புழு அதிக அளவில் தாக்கி கரும்பு பயிர் முழுவதும் சேதம் ஏற்படுத்தியிருக்கும். இதனால் கரும்பு பயிர்கள் காய்ந்து கரும்பு சாகுபடி செய்த விவசாயிகள் பெரும் நஷ்டமடைந்து வருகின்றனர். தற்போது இப்பகுதியில் சுமார் 1000 டன் அளவிற்கான கரும்புகள் வேர்ப்புழு தாக்குதலால் நாசமடைந்துள்ளன. பல்வேறு வகையான மருந்துகள் பயன்படுத்தியும் வேர்ப்புழுக்களை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆயிரக்கணக்கில் செலவு செய்து கரும்பு சாகுபடி செய்த நிலையில் வேர்ப்புழு தாக்குதலால் கரும்பு விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே வேர்ப்புழு தாக்குதலுக்குள்ளான கரும்பை உடனடியாக வெட்டி சர்க்கரை ஆலைக்கு அனுப்ப அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசுக்கு கரும்பு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.